படைத்தலைவன் படம் பார்த்தாச்சு. ஸோ ரிவ்யூவை பார்த்தலாம். இப்போது இந்த படத்தை வந்து u. anbu அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜயகாந்தனுடைய இளைய மகன் shanmuga pandian ஹீரோ ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் கூட வந்து அருள்தாஸ், அப்புறம் வந்து கஸ்தூரி ராஜா, கருடன் ராமு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு, சதீஷ்குமார் கேமரா பண்ணியிருக்காரு. விஜே கம்பைன்ஸும் தாஸ் பிக்சர்ஸும் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்தாங்க. அவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இந்த படத்தை ரிலீஸே பண்ண முடிய ஒரு 5 முறை வந்து இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அறிவித்து போஸ்ட்போண்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அது ப்ரொடக்ஷன்லேயே இருந்தது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இந்த படத்தை வந்து விஜயகாந்தனுடைய மைத்துனராக இருக்கக்கூடிய LK Sudhish captain cine creations சார்பில் இந்த படத்தை வாங்கி அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று இது இந்த படம் வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தாக்க, பொள்ளாச்சி சேத்துமடை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து கஸ்தூரி ராஜா, அவருடைய மகன் வந்து shanmuga pandian, அப்புறம் மகள், இவங்க 3 பேரும் சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்க. கஸ்தூரி ராஜா வந்து கூடவே வந்து ஒரு குட்டி யானையை வளர்த்துட்டு இருக்காரு. அந்த யானை வந்து 25 வருஷமா அவங்க வீட்டில் வளர்ற ஒரு யானையா இருக்கு. சண்முக பாண்டியனோட மிகுந்த ஒரு அன்போட பாசத்தோட பழகுற யானையா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல வந்து அதே ஊரை சேர்ந்த லோகு அப்படிங்கிற ஒரு வட்டிக்கு பணம் கொடுக்குறவர், அவர் வந்து கஸ்தூரி ராஜாவுக்கு உறவினர் கூட, அவர்கிட்ட பணம் வாங்கியிருந்தார் போல இருக்கு. அந்த பணத்தை வட்டி கொடுக்காதனால கஸ்தூரி ராஜாவை அவமானப்படுத்துறாரு. இந்த அவமானத்தை தாங்க முடியாத மகன் shanmuga pandian எப்படியாவது நம்ம நண்பர்களோட சேர்ந்து இந்த யானை மூலியமா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி தேடுறாரு. ஸோ ஒரு கல்யாண வீடு, சினிமா ஷூட்டிங்னு எடுத்துட்டு போற பிளான் பண்றாரு. அது மாதிரி எடுத்துன்னு போறப்ப ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிறாரு. அந்த பிரச்சனையில சிக்கி இந்த யானை வந்து வனத்துறையிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. வனத்துறைக்கு போன யானை அங்கிருந்து மிஸ் ஆகுது. எங்க போச்சு, என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினோட மீதி கதை. ஸோ இந்த படம் அப்படின்னாலே தெரியும் நமக்கு, அதாவது யானை சென்டிமெண்ட் அப்படின்னாலே தமிழ் சினிமாவில் தேவர் ஃபிலிம்ஸ் காலத்துலேருந்து கும்கி படம் வரைக்குமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த படத்தில் யானை இருந்தது அப்படின்னாலே அந்த படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடந்த ஆண்டு வெளியான படம் வந்து ராஜபீமான்னு நம்ம ஆரவ் நடித்த படம். அந்த படமும் கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய கதையை அப்படியே தழுவிதான் இருக்கும். அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவு சுத்தமாக போகலை, அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே யானை கதையோட shanmuga pandian இந்த அன்பு டைரக்ட் பண்ண ஒரு படத்தில் களமிறங்கியிருக்காரு. ஸோ படத்தினுடைய கதையை பார்த்தாச்சு. ஆக்சுவலாக அந்த கதையை வந்து படத்தில் வந்து சண்முக பாண்டியனை நம்புறதோட அவங்க அப்பா விஜயகாந்தை நம்பி தான் களை இறங்கியிருக்காருன்னே சொல்லலாம். டேரக்டர் டைட்டில் கார்டில் ஆரம்பிச்சு எண்டு கார்டு வரைக்கும் விஜயகாந்தோட ரெஃபரன்ஸ் வந்து படம் ஃபுல்லாக வருதுங்க. அதாவது எடுத்த உடனே அவரோட பற்றின ஒரு சின்ன வீடியோ வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல அவரை பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் ஒரு கடையில் ஃபோட்டோவில் தெரிகிறாரு. அப்புறம் பொட்டு வச்ச தங்கக்குடம் பாட்டு வருது ஃபைட்டுக்கு. இப்படி எல்லா இடத்துலையுமே விஜயகாந்த். இதை தாண்டி வந்து படத்தில் வந்து ரமணா ப்ரொஃபஸரை வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க டிஏஜிங் மூலியமா. ஸோ அந்த ரமணா படத்தில் விஜயகாந்த் கூட நடித்த யூகி சேது இந்த படத்தில் வந்து நடிக்கிறாரு. ஸோ ப்ரொஃபஸருக்கு பிஏ மாதிரி அவர் வராரு. போலீஸ் வேலையை விட்டுட்டு ப்ரொஃபஸரோட வந்துட்டுங்கிற மாதிரி ஒரு காட்சி வருது. ஸோ அந்த டிஏஜிங் மூலியமா விஜயகாந்தை ரீக்ரியேட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி படம் ஃபுல்லாக விஜயகாந்த் இருக்காரு. ஸோ விஜயகாந்த் தான் படத்தை தூக்கி நிப்பாட்டணும். ஆனால் வந்து என்ன ஆகுது, இது விஜயகாந்த் படமாக நம்ம நினச்சி போனோம்னா நிச்சயமாக ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கும், என்ஜாய் பண்ணுவோம். shanmuga pandian ட்ரெய்லரை பார்த்தோம். அந்த படத்தில் பயங்கரமான காடு, காட்டுக்குள்ள யானைகள், அப்புறம் தலைமுடி விரிச்சு போட்ட மாதிரி ஒரு அதிரடி ஆக்ஷன், இப்படிலாம் பார்த்த உடனே ஏதோ புதுசாக இருக்கும் அப்படின்னு நம்பி போனோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப சோதிச்சிட்டார் பொறுமையை. அதாவது மதம் பிடிச்ச யானை எப்படி ஓடும் அந்த மாதிரி கதை வேகமாக போகாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு கோயில் யானை பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருவா நடந்து போகும், அந்த மாதிரி அது இருக்கணும். ஆனால் அது கூட இல்லை, ஒரு ஆம வேகத்தில் போச்சு கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் அப்படி பொறுமையை சோதிச்சிட்டாரே, செகண்ட் ஹாஃப் அது கிரிப்பிங்காக இருக்கும்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபும் படுத்துருச்சு சுத்தமாக. ஏதோ அதாவது ஃபர்ஸ்ட் இடத்துல கதையை சொல்லிடுச்சு, யானை காணாம போயிடுச்சு, அதை தேட போகிறாங்க, அந்த டிராவல் தான். மீதம் இருக்கிற 1.5 மணி நேரமும் இந்த யானையை தேடி அலையிறதே ஒரு டிராவலாகவே சொல்லியிருக்காரு படம் ஃபுல்லாக. ஸோ அது மாதிரி ஒரிசான்னு சொல்லி கொண்டு போறாரு. அந்த ஒரிசான்னு சொல்றதுக்கு எந்த விதமான அந்த ஒரிசாங்கிறதுக்கு ரெஃபரன்ஸ் இல்லை. இந்த ஒரிசா பூரி கோயிலை மட்டும் கொஞ்சம் காமிக்கிறாங்க, பூரி ஜெகநாதர் கோவில், அதுக்கு மேலே எதுவுமே இல்லை அந்த படத்துல. ஆனால் வந்து அங்கே தமிழர்களை வச்சு முனிஷ்காந்த் ஆகட்டும், அருள்தாஸ் ஆகட்டும், அப்புறம் கருடன் ராம் எல்லாம் ஒசு இதில் வந்து புனேல இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, ஒரு ஃபாரஸ்ட்ல மலைவாழ் மக்கள் மாதிரி. அங்கே வந்து நரபலி விஷயமான ஒரு விஷயத்த தொட்டிருக்காரு. ஸோ இங்கிருந்து அங்கே கனெக்ட் பண்ணணுங்கிறப்ப அந்த ஊர் மக்கள் கொஞ்சமாவது காமிக்கணும், அந்த மொழியை பற்றி இருக்கணும், அந்த டிராவலை காமிக்கணும். அது மாதிரி இல்லை. அது மாதிரி கதை எங்கெங்கே போகுதோ தேடலுக்கு அப்போ கீழே வந்து சப்டைட்டிலாவது போடணும், இது எந்த ஊரில் இருக்குது, எங்கே இருக்குன்னு. பொள்ளாச்சியில் கிளம்புறாரு, ஸோ எங்கே வராருன்னே தெரியல, ஒரு கனெக்டிவிட்டியே இல்லை கதையில். அது மாதிரிலாம் நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸு. ஸோ டோட்டலாக வந்து இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் பேக்கேஜாக, ஒரு எப்படி விக்ரம் பிரபுக்கு கும்கி அமைஞ்சுதோ அந்த மாதிரி அமைய வேண்டிய படம் இது. ஆனால் வந்து இது திரைக்கதை வந்து அன்பு கோட்டை விட்டதுனால இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்க கதை. நிச்சயமாக வந்து shanmuga pandian வந்து சும்மா 6 அடி ஹைட்டில் மிடுக்கான உடம்போட ஜம்முன்னு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எமோஷ்னலாக அவர் நடிக்கிறதுக்கு இன்னும் பழகணும். ஸோ அவங்க அப்பா அளவுக்கு வந்து உடம்புல எமோஷனை காமிச்சு அந்த பாடி லாங்குவேஜ் மூலியமா ஆக்டிங் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அவர் கற்றுக்கணும். ஸோ அதெல்லாம் தெரியுது. அப்புறம் யாமினி சந்தர்னு ஒரு ஹீரோயின், அது 10ஓட 11ஆ இருக்காங்க. ஹீரோயின் சொன்னாதான் அந்த பொண்ணை தெரியும். அந்த அளவுக்கு ஏதோ மலைவாழ் மக்களாக ஒரு ரவிக்கு இல்லாமல் ஒரு லேடி அப்படி வந்துட்டு போகுது ஒரு 2-3 காட்சியில். ஸோ சண்முக பாண்டியனுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு சீன் கூட இண்டிவிஜுவலாக ஒரு பேசுகிறதோ இல்லை சாங்கோ கிடையாது. அந்த மாதிரி டேரக்டர் ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த், அருள்தாஸ் இவங்கெல்லாம் வந்து அந்த பழங்குடியின மக்களாக ஓரளவுக்கு கொடுத்த வேலையை பண்ணியிருக்காங்க. கருடன் ராம், அதாவது கேஜிஎஃப்லாம் மிரட்டி இருப்பார் மனுஷன். அவர் வச்சு பெருசாக ஏதோ பண்ணியிருக்க போறாரு பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் ஏதோ ஹாரர் படத்தில் இருக்கிற மந்திரவாதி மாதிரி வந்துட்டு போறாரு, காட்டுக்குள்ள உட்காந்து காளி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் கேரக்டரை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ராஜா, அவர் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு நடிக்கிற மாதிரியே நடிக்கிறார் தவிர அந்த ரியலாக ஒரு ஆக்டிங்காக வரல அவருக்கு. பாரதி ராஜாலாம் படத்து கேரக்டரை கொடுத்தோம்னா அப்படியே உருக வச்சிருவாரு. ஸோ கிராமத்தில் இருக்கிற ஒரு வெள்ளந்தி மனுஷன் அவர் வந்துட்டு போறாரு கஸ்தூரி ராஜா. அப்புறம் வந்து அவருடைய நண்பர்களாக 2 பேர் அவங்க ஏதோ கொடுத்த வேலையை கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி வந்து அந்த யானைக்கு முக்கியமான பங்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்படியே போகிறது வர்றது கத்த விடுறது இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது வந்து யானை தெரியும், ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளேயே வந்து 20 பேர் அடித்து பந்தாடுது. அந்த யானையை வந்து ஒரு முக்கியமான கிளைமாக்ஸில் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா செவனே நிற்கிது, ஏதோ ஆடை கட்டி போட்டிருக்க மாதிரி. ஸோ யானைன்னா அதோட பலத்தை காமிக்க வேண்டாமா? அந்த மாதிரி ரொம்ப சைல்டிஷாக இருந்தது சில சீன்ஸ் எல்லாம். ஸோ மொத்தமாக பார்த்தா இந்த படைத்தலைவன் ரொம்ப பலகீனம் குறைந்த கம்பீரம் இல்லாத ஒருத்தராக தான் நம்ம உணர முடியுது. நம்ம Vijay Talkiesல 2.5.